நம்ம தனித்தனியா சொன்னதை எல்லாமே ஒரே இடத்துல நம்ம சொல்லி கொடுக்குறோம். இப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது ரூஹு இருக்கு பாருங்களேன். ரூஹ நம்ம காற்றோட தொடர்பு வச்சிருக்கோம். நல்லா புரிஞ்சுங்க. ரூஹு வந்து காற்றுக்கும் ரூஹுக்கும் சம்பந்தம். அந்த எந்த வடிவ காற்றா இருக்குன்னா அது ஆக்சிஜனுடைய வடிவத்துல இருக்கலாம். அப்போ ஆக்சிஜனுக்கு அதாவது இப்போ இது எடுத்துப்போம், தண்ணீர்ல ரூஹ் எதுங்க? யாரும் சொல்ல முடியுமா? தண்ணீருடைய ரூஹ் எது? தண்ணீருடைய ரூஹ் வந்து ஓஹெச் மைனஸ் ரூஹா இல்ல ஹெச் பிளஸ் ரூஹா? ரெண்டா பிரியுது.
H plus.
இதுல ரூஹ் என்ன தெரியுங்களா? எனர்ஜி தான் ரூஹு. ஓஹெச் மைனஸ்னா கல்பு வாட்டர், ஹெச் பிளஸ்னா அக்கல்.
ஓ.
இதுல ரூஹு வந்து அந்த அந்த பாண்டிங் பண்ணதுல, இந்த பிளஸையும் இந்த மைனஸையும் ஜாயின் பண்ணதுல, அதுதான் ரூஹு. இப்ப ஆக்சிஜன் ஏன்னா வெளி உடம்ப உள் உடம்போட இணைக்கக்கூடியது ஆக்சிஜன், அப்படிதானே? ஆக்சிஜன் இல்லாத நம்ம உடம்புல எந்த மெட்டபாலிசம் நடக்காது. ஏமே கரெக்டா? ஒரு பொருள் ஆக்கவோ அழிக்கவோ முடியணும்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் தேவைப்படுது. ஒரு பொருள் ஆக்கவோ இல்ல அழிக்கவோ செய்யணும்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் தேவைப்படுது. அந்த ஆக்சிஜன் தான் ரூஹு. அப்ப ரூஹு ஒரு பொருள் ஆக்க எனர்ஜி தேவைப்படுது, அந்த எனர்ஜி தான் அந்த ரூஹு. அப்ப அந்த ஆக்சிஜன் தான் அந்த ரூஹு. அதுதான் ரூஹு மினல் அம்ரி ரப்பி அப்படின்னு நல்லா எதுக்கு சொல்றான்ல, அது என்னுடைய கட்டளைக்காக உருவானது தான் அந்த ரூஹு. அப்போ அந்த ரூஹு தான் அந்த பொருளை ஆக்கவோ அழிக்கவோ செய்யுது. அப்ப அந்த ரூஹ நமக்கு வந்து ஏருன்னு சொல்லலாம், அதுதான் ஒரு படைப்புடைய பொருளாக சொல்லலாம், எனர்ஜியுடைய பொருளாகலாம். It show the spirit, அந்த வைட்டாலிட்டி. உங்களுக்கு ரூஹு இருந்துச்சுன்னா you have the spirit இருக்குன்னு அர்த்தம், வைட்டாலிட்டி அர்த்தம். இது இந்தியன் பிலாசபில சொன்னா வாத தோஷக்காரங்க, வாத தோஷத்துக்கு தான் ஸ்பிரிட் அதிகமா இருக்கும். Am I correct? வாத உடம்புக்காரங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க, ஆனா தெளிவில்லாத இருப்பாங்க, அது வேற. ஆனா பல பலன்னு இருப்பாங்க, எக்ஸாமேட்டிவா இருப்பாங்க. வாத உடம்புக்காரங்க நல்லா ஆக்டிவா இருப்பாங்க, which is responsible movement, breath and optimism. பாசிட்டிவாவே இருப்பாங்க, ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க, வைட்டாலியா இருப்பாங்க. உண்மையிலேயே ஒரு நல்ல ஆணுக்கு வாத உடம்புள்ள பெண் கிடைச்சானா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா காலையில எந்திரிச்சு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு எல்லாமே போடுவாங்க. அப்ப வாத உடம்புனா ஸ்பிரிட் இருக்கக்கூடிய உடம்பு, அது அதிகமாயிடக்கூடாது. ஆன்சைட்டி கிரியேட் பண்ணிடும், இம்பல்சிட்டியை கிரியேட் பண்ணிடும், அறிவு சார்ந்த ரூபு சார்ந்த பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிடும். நல்ல ஆக்டிவா இருப்பாங்க, திடீர்னு ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிடுவாங்க, எக்ஸாஸ்ட் ஆயிடுவாங்க, விரக்தி வரும்.
பர்பஸ் ஆஃப் லைஃபை இழந்தவராக இருப்பாங்க. அதிகமா சூசைட் பண்ணக்கூடிய பார்த்தாங்கன்னா வாத உடம்புக்காரங்க அதிகமாக சூசைட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல ரூஹ் பலகீனம் ஆயிடுது, வீக் ஆயிடுது. அப்ப யூனானி மெடிசன்ல பார்க்கும்போது சான்ஸ்கின் கேரக்டர்ஸ் இருக்கும், which is associated with blood, vitality, blood. எவ்வளவுதான் வாத உடம்பு இருந்தாலும் ரத்தம் கம்மியாயிடக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க. வாத உடம்புக்காரங்களுக்கு ஹீமோகுளோபின் குறையிறது வாய்ப்பு இருக்கு. வாத உடம்புக்காரங்களுக்கு அனிமிக் வந்துச்சுன்னா ஆபத்து. அப்போ அந்த அனிமிக் வராத வாத உடம்புக்காரங்களை பாத்துக்கணும். அப்போ அப்போ அனிமிக் வந்து வாத உடம்பு இருந்துச்சுன்னா அவங்களால பர்பஸ் இல்ல, சோ வைட்டாலிட்டி இல்ல, லிவர் ஆப்டிமிசம் இல்ல. ஆனா இதே வந்து இது டிசிஎம்ல ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசன்ல கியூ லைஃப் ஃபோர்ஸ் எடுத்துக்கிறாங்க. Flow through the body, Q energy meridian. நம்ம பாடியில சி எனர்ஜி சொல்றாங்கல்ல, கியூ எனர்ஜி சொல்றாங்கல்ல, அது பாடி ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் ஆகுது. அந்த சி எனர்ஜி, அந்த கியூ எனர்ஜியை தான் அக்குபஞ்சர் மூலமாகவும் அக்குப்ரஷர் மூலமாகவும் டேபிக் மூலமாகவும் அதை தூண்டுறாங்க. இப்ப எந்த உடம்பு அப்ப இதெல்லாம் வந்து ரூஹு சம்பந்தமான விஷயம். ரெண்டாவது நம்ம எடுத்துப்போம் நப்சு. நப்சுனா எர்த்து. இது அதை வச்சுதான் ஒரு பிஹேவியர்ஸ். இன்னைக்கு எவ்வளவுதான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு தண்ணீருடைய விஷயத்துல இப்ப இந்த இடத்துல மறைஞ்சிருக்கிற ஹைட்ரஜன் இருக்குங்களா, அதுதான் அதோட எர்த்து. இன்னைக்கு குளுக்கோஸ் சொன்னேன், கார்பன் தான் அதோட எர்த்து. அந்த ஸ்ட்ரக்சர், இன்ஆக்டிவ் ஸ்ட்ரக்சர், அதாவது அந்த மண்ணுடைய தன்மை உடைய பொருள், அதுதான் எர்த்து. எர்த்து வந்து கபதோஷக்காரங்க சொல்லுவாங்க, ஸ்ட்ரக்சர் அண்ட் ஸ்டெபிலிட்டி. கப உடம்புக்காரங்க, வாத உடம்புக்காரங்க ஆக்டிவா இருப்பாங்க, பிளெக்சிபிளா இருப்பாங்க. இதே ஒரு கொஞ்சம் கப உடம்புக்காரங்க ஒரு ஆண் ஒரு ஒரு ஆணுக்கு ஒரு மனைவியா இருந்துட்டா போச்சுடா, அவங்க பாட்டு பொறுமையா இருப்பாங்க, ஸ்லோவா இருப்பாங்க, ஆனா பட்டு ஸ்டபோனா இருப்பாங்க, ஒரு காமா இருப்பாங்க, ரிசர்வ்டா இருப்பாங்க. நல்லது இருக்கு, பிளஸ் இருக்கு. உதாரணத்துக்கு மேரிட்டல் ரிலேஷன்ஸ் கவுன்சிலிங் இது யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஆளுக்கு வாத உடம்புக்காரங்க மனைவியா இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தேக பிராணியா இருப்பாங்க, நொய் நொயின்னு துருவாங்க, போட்டோ அடிக்கடி வாங்கி செக் பண்ணுவாங்க. இதே கப உடம்புக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க கவலைப்பட மாட்டாங்க, எந்த பிரச்சனை இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க, ஒன்னும் இல்லை, வேற ஏதாச்சும் ரீசன் இருக்கு, ஏதாவது இது இருக்கு, அவ்வளவு சீக்கிரமா வந்து சென்சிட்டிவ் ஆக மாட்டாங்க. அப்போ அது நல்லது தானே. அப்ப இறைவன் வந்து ஒவ்வொன்றுக்கும் பிளஸ் மைனஸ் கொடுத்துருக்கான். இப்ப கப உடம்புனா கப உடம்புக்கு தகுந்த மாதிரி ஹஸ்பண்ட் கொடுப்பான். இப்ப இந்த இடத்துல ஒரு அப்நார்மாலிட்டி கிரியேட் ஆகும் பொழுது அது பிஹேவியர்ல காட்டும். அந்த பிஹேவியர்ல வரும் பொழுது ரூஹுடைய அப்நார்மாலிட்டி என்ன, ரிலேஷன்ஷிப் இஷ்யூ வரும்.
நப்சுடைய அப்நார்மாலிட்டி என்ன? பிஹேவியர் இஷ்யூ வரும். அப்போ நப்சுடைய அப்நார்மாலிட்டி என்ன? பிஹேவியர் இஷ்யூஸ் வரும். அப்போ அப்ப அத இத வந்து என் எண்ணுக்கு சமமாக்குறாங்க. இது என்ன? இந்த passive nourishing sustaining energy associate. அவங்களுக்கு எனர்ஜி இருக்கும், ஸ்டாமினா இருக்கும், ரொம்ப போல்டா இருப்பாங்க, ரொம்ப அழகா அவங்க வந்து கைட் பண்ணுவாங்க. ஆனா அது இம்பேலன்ஸ் ஆகும்பொழுது பிரச்சனை. ஓவர் கபம் ஆனாலும் பிரச்சனை, வேலையே செய்ய மாட்டாங்க, கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அப்ப அதுவும் ஒரு பிரச்சனை. சோ அறிவு அது ஃபயருக்கு, இன்டலெக்ட் பித்த தோசா which is responsible digestion, interaction, metabolism இருக்கு. இது இதுக்கு வந்து ஆக்டிவா இருப்பாங்க, ரொம்ப சூடா இருப்பாங்க, எனர்ஜெட்டிக்கா இருப்பாங்க, எரிச்சுடுவாங்க. அதை ஷார்பன் பண்ணுனாங்கன்னு வச்சுங்க, வேலை முடிஞ்சிருச்சு. அக்கல்காரங்க அவங்க நாக்கு கூரா இருக்கும், அவங்க அறிவு கூரா இருக்கும், அவங்க வாய் விட்டானா வேலை முடிஞ்சிச்சு. அவங்க பார்வை கூரா இருக்கும், கொஞ்சம் ஃபோக்கஸ்டா இருப்பாங்க. அது அக்கல் அதிகமான காக்னைசன்ஸ் இருக்கும். வாதம் அதிகமா கூடுச்சுன்னா வாதத்தை குறைக்கிறதுக்குள்ள வைத்தியம் பண்ணாலே போதும். வாதத்தை குறைக்கிறதுக்குள்ள பொருட்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். சோ கபம், கல்பு, கல்பு எடுத்த தண்ணீர் அது அது வந்து emotions represent fluid in the body, nourish, hydrate அதெல்லாம் இருக்கு. அடுத்த ஹைப் ஈத்தர், ஆகாசா represent space, consciousness, underlying connectivity of the thing. அதாவது beyond the materialistics, beyond the science, அது அறிவியலுக்கு அப்பால் உள்ள ஒரு விஷயங்களோட ஒரு கனெக்ஷன்ஸ் வேணும்னா அந்த இடத்துல ஈதர் ஸ்பேஸ் உடைய கெப்பாசிட்டி, ஸ்பேஸ் உடைய விஷயங்கள் வேணும். இதைத்தான் சைனீஸ் மெடிசன் எல்லாம் வாய்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம என்னன்னா, சோ மாடர்ன் அண்டர்ஸ்டாண்டிங் தோசா, இந்த தோசாத்தை பத்தி நவீன மருத்துவம் என்ன சொல்லலாம், அவங்க தோசாத்தை பத்தி பெருசா சொல்லல, பட் இருந்தாலும் பயோகெமிக்கல் பாத்வே, நம்ம உடம்புல இருக்கிற பயோகெமிக்கல் பாத்வே நல்லா புரிஞ்சிச்சுன்னா, அன்னைக்கு இங்க நிறைய வந்து கோர்சஸ் வந்துருச்சு. எம்பிபிஎஸோட சேர்ந்து ஆயுர்வேதிக் கோர்ஸ்னா நிறைய வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸா வந்திருக்கு எம்பிபிஎஸ் டிகிரியோட ஆயுர்வேதா. சில காலேஜ்ல சொல்லி கொடுக்குறாங்க, ஜிப்மர்ல இருக்கு. ஜிப்மர்ல ஆயுர்வேதாவும் படிப்பாங்க, எம்பிபிஎஸ் டாக்டர் எம்பிபிஎஸ் படிப்பாங்க. அப்போ எம்பிபிஎஸ் காரங்கள்ட்ட ஆயுர்வேதாவும் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கீழே பிஹெச்டி படிக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ரெண்டு பேரும் வந்து நேச்சுரோபதி டாக்டர்ஸ். எதுக்கா நேச்சுரோபதி டாக்டர்ஸ்னா, அந்த நேச்சுரோபதி டாக்டர்ஸ் வந்து வச்சு நிறைய ரிசர்ச் திங்ஸை நம்ம வந்து பார்க்கலாம். இன்னைக்கு பிலாசபிக்கலா இன்னைக்கு பயன்படுத்தும் பொழுது இன்னைக்கு நிறைய பார்க்கலாம். அதுதான் இன்னைக்கு பயோகெமிக்கல் பாத்வேலையும் தோசா சம்பந்தமான விஷயங்களும் நம்ம நோக்கும் பொழுது, நம்ம உதாரணத்துக்கு இதை வாதத்துக்கு வந்து சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் அதிகமா நடந்துச்சுன்னா அங்க வாத உடம்புக்காரங்க. அதே மாரி ஆஹ் இல்ல இல்ல கிளை கிளைக்கோ, அதாவது இன்னைக்கு பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு தெரியும், யாருடைய உடம்புல கிளைகோலைட்டிக் பாத்வே அதிகமா நடந்துச்சுன்னா அவங்க வாத உடம்பு. யாருடைய உடம்புல சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் அதிகமா நடந்துச்சுன்னா அவங்க பித்தம். யாருடைய உடம்புல பென்டோஸ் பாஸ்பேட் அதிகமா நடந்துச்சுன்னா அவங்க கபம். இங்க யாராவது பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்க இருக்கிறாங்களா சொல்லுங்க பாப்போம். பயோகெமிஸ்ட்ரி படிச்சவங்களுக்கு இந்த மூன்று உடைய அர்த்தம் அவங்களுக்கு புரியும். அறிவு, நவீன அறிவு அழகா சொல்லிடுச்சு. யாருடைய உடம்புல கிளைகோலைட்டிக் பாத்வே நடந்துச்சுன்னா அங்க வாதம் உடம்பு. யாருடைய உடம்புல சிட்ரிக் ஆசிட் சைக்கிள் மட்டும் நடந்துச்சுன்னா அது பித்தம். யார் உடம்புல பேந்தோஸ் பாஸ்பேட், நான் படிச்சிருக்கேன் நான், அதனால தான் நான் எனக்கு இது புரிஞ்சிருக்கு, அதான் சொல்றேன். இது நவீன மருத்துவத்தோட இது தொடர்பு. அடுத்தது cellular metabolism. Body cellular metabolic process can be viewed as the dynamic interplay between different cellular component. இது ஒவ்வொரு உடம்பும் ஒவ்வொன்றும் வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு ஆயுர்வேதிக் பிலாசபி சொல்லுது. ஹார்மோனல் ரெகுலேஷன்ஸ் இந்த இடத்துல நல்லா பாருங்க. யாரோட உடம்புல கார்டிசோல் அதிகமா சுரக்குதோ அவங்க பித்த உடம்புக்காரங்க. யாரோட உடம்புல இன்சுலின் அதிகமா சுரக்குதோ அவங்க கப உடைய உடம்புக்காரங்க. யார் உடம்புல அட்ரினலின் அதிகமா சுரக்குதோ அவங்க வாத உடம்புக்காரங்க. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கு அது என்ன செய்யறாங்க? யாருக்கு கார்டிசோல் இல்லையோ அவங்களுக்கு ஸ்டீராய்டு கொடுக்கறாங்க. யாருக்கு இன்சுலின் இல்லையோ இன்சுலின் கொடுக்கறாங்க. யாருக்கு அட்ரினலின் இல்லையோ பீட்டா பிளாக்கர் இல்லையோ அதுக்கு ரிலேட்டடான பொருள் கொடுக்குறாங்க. இன்னைக்கு நவீன மருத்துவம் கூட இன்னைக்கு ஏதோ அறிவியல் கண்டுபிடிப்புல செய்யறாங்க. ஆனா அந்த அறிவியல் கண்டுபிடிக்க பின்னால ஒரு பிலாசபிக்கல் பேக்ரவுண்டு, வாத பித்த கபம் அந்த கான்செப்ட் இருக்கு. அதுதான் இன்னைக்கு சொல்றோம். இந்த மருத்துவத்துல இதெல்லாம் நம்ம சொல்லுறோம். So in conclusion, while modern medicine does not recognize dosha, அதை ஏத்துக்கல, but specific entities of concept, the theories in modern medicine can be seen as the analog to the Ayurvedic dosha. The understanding of elemental imbalance in modern medicine can apply to the various body function and disorder, providing a framework for underlying complex physiological process. அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த இந்த இடத்துல பார்ப்போம். சோ இது ஒவ்வொரு லெவல்லையும், அதாவது மேக்ரோ லெவல்ல, இன்டர்பர்சனல் லெவல்ல, சோசியல் லெவல்ல, நம்ம இன்டர்பர்சனல் கான்ஃபிளிக்ட்ல எந்த வகையான விஷயத்துடைய பலகீனம் இருக்கு, ரோகுடைய பலகீனமா, கல்புடைய பலகீனமா, அக்களுடைய பலகீனமா, இல்ல நப்சுடைய பலகீனமா, அது இன்ட்ரா பர்சனல் ஆர்கன் லெவல்ல, பிஹேவியரல் பாடி, அதே மாதிரி சைக்காலஜிக்கல் கான்ஃபிளிக்ட் மூளைக்குள்ள, சப்ளூமினல் லெவல்ல, சென்சுஷல் லெவல்ல, நர்வ் லெவல்ல, அதே மாதிரி பயோலாஜிக்கல், பயோகெமிக்கல், மாலிகுலர் லெவல்ல உள்ள அந்த அப்நார்மலிட்டிஸை ஓரளவு நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டா அவங்களுக்கு வைத்தியம் நம்ம பண்ண முடியும்.
நல்லா நிறைய புரிஞ்சுங்க. இஸ்லாமிக் சைக்காலஜி அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்குறோம் இல்ல, மாறாக மனநோய்களை, மன சார்ந்த விஷயங்களை குணமாக்குறதுக்கு ஒரு உண்மையான வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு பக்குவம் பெற்ற ஒரு மருத்துவராக நீங்க மாறிடுவாங்க. இன்னைக்கு இதெல்லாம் வந்து இன்னைக்கு அப்டேட்டான விஷயம் இஸ்லாமிக் சைக்காலஜில நம்ம சொல்லி திப்பின் நபிலாம் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம்.